அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ராசி அன்பர்களுக்கும் கண்ணீர் லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பயிற்சி நிகழ இருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார் செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்கப் போறார் கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலேயே இருக்க இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர் இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்ப பார்க்கலாம் வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்துருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் முதல் கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கறத தனித்தனியா பார்க்கலாம் கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவகாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் இப்ப நீச்ச நிலையில லாபஸ்தானத்துல இருக்க ஏன் செவ்வாய் பயிற்சிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னா தனிப்பயிற்சி பெயர்ச்சி இப்பதான் ஆகியிருக்கு இந்த சனி பெயர்ச்சியான நிலையில மீனத்துல இருக்கும் சனிக்கும் கடகராசியில இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் ஒரு சுப தொடர்பு ஏற்பட்டிருக்கு அது என்னன்னா செவ்வாய் ஆகட்டும் சனி ஆகட்டும் இருவருமே குரு சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறாங்க சனி பூரட்டாதியில சஞ்சாரம் செய்யறாரு ராகுவும் பூரட்டாதியில இருக்கார் செவ்வாயும் புனர்பூசம் நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யப்படுறார் இந்த குரு இந்த செவ்வாயையும் சனியையும் இணைக்கிறார் அதுல ராகு சனி சம்பந்தப்பட்டிருக்காங்க செவ்வாய் உங்களுக்கு சிந்தனைகளை அறிவு சார்ந்த வேலைகளாகட்டும் நமக்கு சந்தோஷம் கலைகள் குடும்ப நலம் ஆரோக்கியத்தை எல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் இறையருள் தெய்வ அனுகிரகம் பூர்வீகம் பெரிய படிப்பு படிக்கிறது ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எல்லாம் வைக்கக்கூடியது சில பேருக்கு ஸ்பேர் பார்ட் சம்பந்தப்பட்ட தொழில் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறை ஹார்ட்வேர் பெயிண்ட் இண்டஸ்ட்ரிஸ் கட்டுமான துறை இதையெல்லாம் கூட செவ்வாய் செவ்வாய்க்காரகோத்துல வரும் அப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவர் அவர் குரு நட்சத்திரத்துல வர்க்கோத்தமாயி நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கார் அந்த லாபஸ்தானத்துல இருந்தாலுமே ஏழாம் வீட்டில் இருக்கும் இந்த கிரகங்களோட அதாவது ஐந்து கிரகங்களோட ஒரு சம்பந்தம் ஏற்படுது இந்த காலகட்டத்தில் சுய ஜாதகத்துல நமக்கு ஏதோ ஒரு தசாவோ புத்தியோ நடக்கத்தானே செய்யும் சனியா இருக்கலாம் சுக்கரனா இருக்கலாம் புதனா இருக்கலாம் அதே மாதிரி ராகுவா இருக்கலாம் செவ்வாயா இருக்கலாம் குருவா இருக்கலாம் இத்தனை கிரகங்கள் இதில் சம்மந்தப்படுறதுனால தான் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடந்தாலுமே நம்ம ஜனன கால ஜாதகப்படி அதில் உங்கள் தசாபுத்திகளில் சம்மந்தப்படக்கூடிய கிரகம் ஏதோ ஒரு கிரகம் நமக்கு கெடுதல் செய்யும் கிரகமாக அமைஞ்சுதா அது நம்ம சுய ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும்போது தெரியும் ஒருவேளை இந்த கிரகங்களில் எட்டாம் இடமான தடைகளையும் தோல்விகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் வலி வேதனைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாகும் பனிரெண்டாம் இடமான விரயங்கள் பயணங்கள் செய்யறது அதிகமாக செலவு செய்யறது இடமாற்றம் செய்யறது தன்னுடைய சக்தியை இழக்கிறது அல்லது தலைமறைவு வாழ்க்கை வாழறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அடைகிறது இப்படி எல்லாம் பன்னிரெண்டாம் இடம் வேலை செய்யும் இந்த ஆதிக்கத்துல இந்த கிரகங்கள் ஏதோ ஒண்ணு நமக்கு வேலை செய்யும் போது ஒரு சுய ஜாதகத்திலே அந்த தசா புத்தி கிராஸ் பண்ணா என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் இனி பார்க்கலாம் இந்த காலகட்டத்துல உறவுகள் சார்ந்த வகையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் நம்பிக்கை சார்ந்த வகையில நம்ம ஏமாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு யாருக்கிட்டையாவது நம்பி ஏமாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்துல சுக்கிரன் சனி ராகு இருக்கும் போது எப்படிப்பட்ட வேலை இருக்கும் பெண்கள் ஆண்கள் சம்பந்தப்பட்ட அதாவது எதிர்பாலினத்தவர் சார்ந்த உறவுகள் வகையில ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம் நம்ம நண்பர்கள் பழகக்கூடிய வகையில பிரச்சனைகள் நம்ம வழக்கமா டீல் பண்ணக்கூடிய ஒரு கஸ்டமர் வாடிக்கையாளர்கள் கிட்ட ஏதாவது ஏமாற்றம் இருக்கலாம் மூத்த சகோதர சகோதரி வழியில ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியில சின்னதா ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை தேவையில்லாம ஒரு கஷ்ட நஷ்டங்களை ஒரு சண்டை சச்சரவுகளை உருவாக்குறது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எல்லாருக்கும் கிடையாது யாருக்கெல்லாம் இந்த சுய ஜாதகத்துல நான்கு கிரகங்களோ சுக்கரன் ராகு செவ்வாய் சனி குரு இந்த கிரகங்களுடைய தொடர்பு உங்க சுய ஜாதகத்துல அஷ்டமஸ்தானத்துக்கு இருந்து அவங்களுடைய தசாவோ புத்தியோ நடந்த மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் அப்படி இல்லாம சுய ஜாதக நல்லாவே இருக்கு தொழில் சார்ந்த வகையில் நன்மை கொடுக்குது கொடுக்குது உறவுகள் சார்ந்த நன்மைகள் இந்த நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் மகிழ்ச்சியான நிலை இருக்கும் உறவுகளோட சேர்ந்து கோவில் குளங்களுக்கு சென்று வருவது திருவிழாக்களுக்கு சென்று வருவது ஒரு யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு என்ஜாய்மெண்ட்டுக்கான ஒரு ட்ரிப் அமைச்சுக்கிறது பூர்வீகம் சார்ந்த செலவுகள் செய்யறது மகிழ்ச்சியான செலவுகள் செய்யறது சுபகாரியங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்யறது சந்தோஷமா இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் செய்யறது இப்படி நல்லது நிறைய நடக்கும் இருக்கும் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வர்க்கோத்தமிக்கி நீச்சல் செவ்வாய் இருக்கவங்க பொழுதுபோக்கு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் ஏற்கனவே பிரிஞ்சவங்க கூட மீண்டும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பழைய நண்பர்களோட பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு தந்தை குழந்தைகள் பிரிஞ்சு இருக்கவங்க கூட மீண்டும் குழந்தைகளோட தந்தை ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்னதான் ஏழாம் இடத்துல ஐந்து கிரக இணைவு இருந்தாலுமே அந்த கிரகங்கள் அனைவருமே பெரும்பாலும் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் குரு மாதிரி தான் செயல்படுவாங்க இந்த காலகட்டத்துல தெய்வ அனுகூலம் சந்தோஷம் இடமாற்றம் சந்தோஷமான இடமாற்றம் எதிர்பார்த்த நன்மைகள் இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க ஆனா இது எல்லாமே பதினொன்றாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் எடுக்கும் போது உற்பத்தி சார்ந்த துறைகள்லயோ ட்ரேடிங் சார்ந்த துறைகள்லையோ பெரிய பலத்தை கொடுக்காது அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கணும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது கண்ணி ராசியோ கண்ணி லக்னமோ இருக்கவங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்று வரைக்கும் செவ்வாய் தசாவோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ நடந்தால் சுயஜாதகத்தில் செவ்வாய் பலமா இருந்தா இதிலும் முன்னேற்றம் இருக்கும் செவ்வாய் பலமிழந்த நிலையில இருந்தா புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது இது வரைக்கும் சொன்னது வரை ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வர்க்கோ செவ்வாயுடைய பலன்கள் இப்போ வர ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் தனிச்ச நிலையில செவ்வாய் நீச்சமாகும் போது என்ன மாதிரியான பலன்கள் பார்க்கலாம் பன்னிராசி அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்தை அஷ்டமா இந்த காலகட்டம் கன்னியாராசி அன்பர்களுக்கு எதிரிகளற்ற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் ஆனா வெற்றி பெறுவது சற்று தாமதமாகும் முயற்சி ஸ்தானாதிபதி நீச்சமாகும் போது எடுக்கும் முயற்சிகள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் கொடுக்கும் மூத்த சகோதர வழியில வியாபாரத்துல படிக்கும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று தாமதம் இருக்கலாம் எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுவரை பொறுமைக்காக வேண்டியது அவசியம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி நீச்சமாறது ஒரு வகையில நல்லதா இருந்தாலும் அதனால உங்களுக்கு பதற்றம் ஏற்படலாம் சில நேரங்கள்ல அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க கோபப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க குடும்பத்துல உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு நிறைய இருக்கும் நீங்க மத்தவங்களை சண்டை போட்டு சமாதானப்படுத்துற மாதிரி நிலை இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அந்த பேசி ரிக்வஸ்ட் பண்ணி எதுவும் உங்களுக்கு நடக்காது சில நேரங்கள்ல கோபப்பட்டு வார்த்தையை விட்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட சண்டை போட்டுதான் ஒரு விஷயங்கள பெரும் மாதிரி இருக்கும் யாரும் உங்களுக்காக முன்னின்று வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைப்பதில் தாமதமாகும் வழக்குக்காக செலவுகள் ஏற்படுற மாதிரி நிலை இருக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிரியா செயல்பட்டவங்க குறிப்பா குடும்பத்துல சிலர் உங்களுக்கு எதிரியா செயல்படலாம் ஒரு சிலருக்கு உங்க அண்ணாவோ அக்காவோ இந்த மாதிரி மூத்த சகோதர உறவுகள் உங்களுக்கு எதிரிகளா நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்களோட வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இதனால குடும்பத்துல அனாவசியமான சண்டை சச்சரவுகள் வாய் வார்த்தைகள் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே சமயத்துல உங்க பண்டமஸ்தானத்தை செவ்வாய் பாக்குறார் குழந்தைகள் உங்களுக்கு எதிரா நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க பேச்ச கேட்காம இருக்கிறது உங்களுக்கு மரியாதை கொடுக்காம போகிறது இந்த மாதிரி நிலையும் இருக்கலாம் வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு அரசாங்க வகையில தேவையில்லாத குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால வியாபாரிகள் வியாபாரத்துல கவனமா இருக்கிறது நல்லது குறிப்பா ஏதாவது ப்ராடக்ட் பொருள் விற்கிறீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி எங்கேயும் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாதீங்க அதிகமா விலை வச்சு விற்கிறது இல்லீகலான விஷயங்கள் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது எதிலும் சரியா இருந்துக்க முயற்சி செய்யுங்க அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் கொடுக்குறீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு கொடுங்க குழந்தைகள் கன்னியாராசியா இருந்தாலும் சரி இல்ல பெற்றோர்கள் கன்னிராசியா இருக்கீங்க உங்க குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்க போறீங்கனாலும் இதுல கவனம் எடுத்துக்கோங்க இல்லனா மருத்துவ செலவுகள் குழந்தைகளுக்காக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது சின்ன சின்னதா அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கிறதுனால இளைய சகோதர வழியிலயும் ஒரு சில நேரங்கள்ல இழப்புகள் செலவுகள் ஏற்படலாம் அவங்களோட மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் சில நேரங்கள்ல நீங்க எடுத்து முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை இருந்தாலுமே கடைசி நேரத்தில் தடைப்படலாம் அதாவது கை வாய் வாய்க்கல மாதிரி கடைசி நேரத்தில் தடை உண்டாகலாம் ஜூன் ஆறாம் தேதி வரைக்குமே கேஸ் கோர்ட்டு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை இருக்கலாம் எதிலும் நல்லது சில நேரங்கள்ல அனாவசியமான கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த செவ்வாய் பயிற்சியினால நீச்ச செவ்வாயினால தொந்தரவுகள் இல்லாம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பால சுப்பிரமணிய சுவாமி அதாவது முருகன் குழந்தை முருகனா இருக்கக்கூடியவர் குறிப்பா பழனிக்கு போனீங்கன்னா பழனில கீழ குழந்தை வேலாயுத சுவாமினு ஒரு கோவில் இருக்கு அதுதான் திரு ஆவினன் குடின்னு பேரு அதுதான் முன்னாடி மூன்றாம் படை வீடா இருந்தது முருகப்பெருமான குழந்தை ரூபத்தில் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் குழந்தைகளால ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் வியாபார வளர்ச்சி முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கிறது இது எல்லா வகையிலையும் அனுகூலங்கள் காண முடியும் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் வேலை செய்யும் இது எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாத கப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்